வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அந்தியூரில் நேற்று நடந்த வாழைத்தார் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் பகிரவும். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள புதுப்பாளையம் வாழைத்தார் ஏல மையத்தில் 22-01-2022 சனிக்கிழமை நடந்த ஏலத்தில் 2700 வாழைத்தார்கள் விற்பனையானது. ஏலத்தில் கதலி வாழை ஒரு கிலோ அதிகபட்சம் 22 ரூபாய்க்கும், நேந்திரம் வாழை ஒரு கிலோ அதிகபட்சம் 27 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பூவன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 280 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தேன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 550 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. செவ்வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 530 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ரஸ்தாளி வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 390 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ரொபஸ்டா வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 270 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மொந்தன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 300 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.